அதிமுகவின் பொதுச் செயலாளராக அவர் பொறுப்பேற்ற பொழுது இந்த அம்மாவுக்கெல்லாம் அரசியல் என்னையா தெரியும், 2 வருஷம் இந்த அம்மாவால் தாக்கு பிடிக்க முடியுமான்னு சொல்லி பேசாத ஆட்கள் கிடையாது. ஆனால் அவர் மறையும் பொழுது 37 எம்பிக்கள், ராஜ்யசபாவோடு சேர்த்து கிட்டத்தட்ட 50 எம்பிக்கள், 130க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், 10 மேயர்கள், எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய கட்சி, 234 தொகுதிகளும் தனித்து களம் கண்டு 30 வருஷ ரெக்கார்டை பிரேக் பண்ணி தொடர்ச்சியாக இரண்டாவது முறை ஆட்சின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிகார மையத்தை கட்டமைத்து கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகளே இல்லைங்கிற நிலைமையை உருவாக்கி வைத்துவிட்டு இந்த மண்ணிலிருந்து முதலமைச்சராகவே மறைந்தார் அவர். தமிழக மக்கள் அவர் மீது வச்சிருந்த மரியாதை அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் அசைக்க முடியாத ஒன்றாக இருந்தது. 1000 விமர்சனங்கள் அவர் மீது இருக்கலாம். ஆனால் அவர் போன்ற ஒரு அரசியல் ஆளுமை கொண்ட தலைவரை இனிமேல் பார்ப்பது மிக மிக கடினம்.